ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். டைஜஷன், செரிமானம் உங்களுக்கு எப்படிங்க இருக்குது? ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி நீங்கள் சொல்வீங்க இல்லையா? எனக்கு காலையில் எந்திரிச்சோன்னே வயிறு எரிச்சல் இருக்குங்க. மிட் நைட்டில் தூங்கும்போது கூட எனக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அசிடிட்டி பிரச்சனை இருக்குங்க. இதை தாண்டி பார்க்கும்பொழுது கொஞ்சம் உணவு சாப்பிட்டாலும் வயிறு உப்பசமாக இருக்குது. அது ஏங்க கேட்குறீங்க, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறோம். இந்த டைஜஷன் நமக்கு நார்மலாக இருக்கணும்னா முக்கியமாக உங்கள் உடலில் பித்தம் இதுதாங்க முக்கியம். பித்தம் சரியாக இருந்துச்சுன்னா நமக்கு டைஜஷனும் நார்மலாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பித்தம் அதிகரிக்கும் பொழுது நமக்கு சரியாக செரிமானம் நடக்காது. இல்லை ஒரு சிலருக்கு அடிக்கடி இந்த ஐபிஎஸ் மாதிரி பிரச்சனை இருக்கும். சாப்பிட்டோமா ஒரு 1 ஹவருக்குள்ளே நான் வந்து மோஷன் போகணும், வயிறு கலக்கிற மாதிரி இருக்குங்க, வலிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். இதை தாண்டி ஒரு சிலருக்கு அடி வயிற்றில் ரைட் சைடு பெயின், லோயர் அப்டமனில் ரைட் சைடில் பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்பண்டிசைட்டிஸ் அப்படின்னு சொல்கிற பிரச்சனை. இந்த மாதிரி அப்பண்டிசைட்டிஸ் பிரச்சனையும் நிறைய பேருக்கு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகளில் செரிமானம் தொடர்பான இந்த பிரச்சனைகளை நம்ம எப்படிங்க சரி செய்யலாம்? ஸோ டைஜஷன் ட்ராக்ல நமக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதை சரி செய்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் சில உணவு முறைகளை நம்ம தவிர்த்து தான் ஆகணும். ஸோ பெரும்பாலும் நம்ம வந்து புவர் டயட்டுன்னு சொல்லுவோம். ஸோ ரொம்ப மோசமான உணவு பழக்கம் இருக்கக்கூடிய அந்த பர்சன்ஸ்க்கு அதிகமாக டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படுது. இதை எப்படி நம்ம சரி செய்யலான்றதை பார்க்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய நல்ல டீப் ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ், ஸோ எண்ணெயில் பொரித்து வறுத்து எடுத்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா கட்டாயமாக அதை தவிர்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் கடந்து நீங்கள் உணவு சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் தவிர்க்கணுங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற உணவு, அவுட் சைட் ஃபுட் நான் நிறைய சாப்பிட்றேன்னு சொல்வீங்க. ஸோ வேறு ஆப்ஷன் கிடையாதுங்க, நான் வெளியில் போயிட்டுருக்கேன் வந்துட்டுருக்கேன், ஸோ ஒர்க்கே நான் வெளியில் சாப்பிட்றேன். ஸோ இந்த மாதிரி அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு நீங்கள் இட்லி சாம்பார் தான் நான் சாப்பிட்டேன்னு நினச்சிட்ருப்பீங்க. அதுலேயே தான் முக்கியமான விஷயமே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுறது, என்னென்னமோ ஆட் பண்ணி நமக்கு ஒரு உணவாக நம்ம கண்ணு முன்னாடி வச்சிடுறாங்க. ஸோ நிறைய கலரிங் ஏஜென்ட்ஸ்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே சாப்பிடும்போதும் குடல் பகுதியில் சின்ன சின்னதாக இன்ஃப்ளமேஷன் ஏற்படுது. குடலில் கழிவுகள் தேங்கும்போது அப்சார்ப்ஷன் நமக்கு குறையுது. சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சு என்ன ஆகுனா உடல் எடையும் குறைஞ்சிக்கிட்டே வர மாதிரி இருக்கும். இல்லைன்னா இன்னும் ஒரு சிலருக்கு நீங்கள் என்ன ஆகிடும்னா வெயிட் கெயின் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய ஜங்க்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடகடன்னு வெயிட் கெயின் ஆக ஆரம்பிச்சிடும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படும். அப்போ இதுக்கு எல்லாமே மூல காரணமாக இருப்பது நம்மளுடைய உணவு முறை. அப்போது ரெகுலராக நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறையில் இது எல்லாமே மாற்றம் அப்படின்றத கொண்டு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அப்போது இந்த மாதிரி உணவுகளை அவாய்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகளை எடுக்கணும். ரெகுலராக தினம்தோறும் ப்ரோபயோட்டிக் இருக்கக்கூடிய தயிர், மோர். ஸோ உணவில் நீங்கள் ஒரு கப்பாவது நம்ம தயிர் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது டைஜஷனுக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த தயிரோட சேர்த்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம பச்சடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாரம் 3-4 முறையாவது பச்சடியை சாப்பிடுவது, காய்கறிகளை தயிரோடு சேர்த்து சாப்பிடும்போது இதில் ப்ரோபயோட்டிக்ஸ் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி குட் பாக்டீரியாஸ்க்கு தேவையான உணவு இந்த நார்ச்சத்துன்னு சொல்லலாம். அப்போ ஃபைபர்ஸ் எல்லாமே நம்மளுடைய காய்கறிகளில் நிறையவே இருக்குது. ஸோ அந்த வெஜிடபிள்ஸ் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த தயிர் பச்சடியை சாப்பிடும்போது உடலுக்கு நமக்கு ஃபைபர் கண்டென்ட்டும் கிடைக்குது. அதே மாதிரி ப்ரோபயோட்டிக்ஸ் எடுக்கும்போது கட் ஹெல்த்துக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீண்ட நாளாக குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு என்ன பண்ணலான்னா வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய, அதாவது வயிற்றுப்போக்கை உண்டாக்கி நமக்கு வயிறு சுத்தம் பண்ணக்கூடிய மருந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து லகுபேதி முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஈஸியாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வயிறு பகுதியில் நமக்கு அதிக தொந்தரவுகள் இல்லாமல் வயிறு பகுதியை சரி செய்வதற்கு இந்த லகு பேதி முறை உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த லகு பேதி முறையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இதற்கு மேனி தைலம் அப்படின்ற ஒரு தைலம் இருக்குது. இந்த மேனி தைலம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு கேஸ்ட்ராயில் விளக்கெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, இதை பயன்படுத்தி செய்யக்கூடியது தான். ஸோ விளக்கெண்ணெயில் குப்பை மேனி இலை சாறு இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம பயன்படுத்தணும். ஸோ குப்பை மேனி இலை சாறு எடுத்து விளக்கெண்ணெயில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இதனோட வாய்விடங்கம், கடுக்காய், வெள்ளை வெங்காய சாறு இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடியது. இந்த தைலத்தை 10-15 ml காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு நாள் குடிச்சணும். 6 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம குடிக்கும்பொழுது ரொம்ப அதிகமான வயிற்றுப்போக்கு இருக்காது. 3-லிருந்து ஒரு 4 முறை நமக்கு லூஸ் மோஷன் ஏற்படும். ஸோ அப்படி ஏற்படும் போது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது வயிறு எரிச்சல், வயிறு இரிட்டேஷன் நமக்கு குறையும். இல்லைங்க எனக்கு சிவியராக அல்சர் இருக்குது, அசிடிட்டி இருக்குன்னு சொன்னால் இந்த பேதி முறையை இப்போதைக்கு நீங்கள் எடுக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக உணவு முறையிலே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட் ஹெல்த்தை நல்லாவே ப்ரொமோட் பண்ணிக்கலாம். பித்தம் குறைவதற்கு நமக்கு இந்த தயிர், மோர், அதுக்கப்புறம் இந்த பழைய சாதம், அதில் இருக்கக்கூடிய தண்ணீர், இந்த தண்ணீரை டெய்லி காலையில் கொஞ்சம் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் உடலுக்கு நல்ல ஆற்றலும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இது எல்லாமே நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் நமக்கு வெளியேறும். முக்கியமாக அதிமதுர சூரணம் வயிற்று எரிச்சல், வயிறு புண்ணுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சித்தா மெடிக்கல் ஷாப்லேயே நீங்கள் கேட்டிங்கன்னா அதிமதுர சூரணம் உங்களுக்கு கிடைக்குங்க. இதை எடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்தாவே போதும். பாலில் ஒரு அரை டம்ளர் பாலில் அரை ஸ்பூன் அதிமதுரம் பொடி சேர்த்து கலந்து குடிச்சிக்கிட்டே வரணும். 2 வேளை நல்லா உணவு எடுத்த பிறகு, எம்டி ஸ்டொமக்கில் வேண்டாம், உணவு எடுத்த பிறகு இதை டெய்லி காலையில் இரவு 2 வேளை ஒரு 5 நாள் தொடர்ந்து சாப்பிட்டாவே போதும். அதன் பிறகு இது வந்து ஒரு வேளையாக ஒரு 5 நாள் சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். பித்தம் முக்கியமாக குறையும். ஸோ அதிகமான பித்தம் இருக்கிறவங்களுக்கு அதிமதுரம் நமக்கு பயன்படுது. ஸோ இந்த அதிமதுரம் அப்படின்னு சொல்கிறது வயிறு எரிச்சல், வயிறு மந்தம், அதிகமான பித்தம், பெருங்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதற்கான வழிமுறைகள், இதற்கு எல்லாமே அதிமதுரம் மிகவும் சிறந்தது. ஸோ ரெகுலராக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு குணமாகும். ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.